அமெரிக்கா போன்ற பல நாடுகள் தெரியாம டேம் கட்டிட்டோன்னு கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட டேமை அவங்களே உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மழையோட ஆத்து தண்ணி எங்கேயும் ஸ்டோர் ஆகாம மறுபடியும் கடல்ல கலக்கும் போதுதான் கடலோட பிஹெச் லெவல் பேலன்ஸ் ஆகும், கடல் வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு வராது. அப்போ வெளில வராம தண்ணி மக்களுக்கும் போகணும், கடல்லையும் சேரணும். முடியுமா? இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி தமிழ் சோழர்களால கட்டப்பட்ட கல்லணை அப்படிதான். நம்ம ஆதி தமிழனோட கதை கேட்போமா? பிரிட்டிஷ் ஆட்சியில இதை கேள்விப்பட்டு ஆத்தர் காட்டன் என்ற வேர்ல்டு பெஸ்ட் சிவில் இன்ஜினியர் இது என்னடான்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா, இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி காவேரி என்னும் நதி திமிரெடுத்து ஓடி பஞ்சத்தை உண்டாக்கியிருக்கு சோழர் காலகட்டத்துல. அந்த வேகத்தை குறைச்சு திமிர அடக்கணும்னு கரிகாலன் என்னும் மாமன்னன் தமிழ் ஆயக்கலையின் கட்டடக்கலை மூலியமா மிகச்சிறந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அஸ்திவாரத்தை மண்ணுக்கடியில போடுறாரு. அதாவது பாறை கற்களை யானையில கொண்டு வந்து நம்ம காலை பீச் மண்ணுல வச்சா தண்ணி அலையடிச்சு கால் மண்ணுக்குள்ள புதையுமே, அதே கான்செப்ட்ல உயரிய கணித மூலியமா பாறையை அடுக்கடுக்கா குறி வச்சு புதைக்கிறாரு. முக்கியமா ஒரு ஒரு பாறைக்கு நடுவுலையும் சக்தி வாய்ந்த பசை ஓட்டப்பட்டிருக்கு, இன்ன வரைக்கும் ஓட்டப்பட்டிருக்கு, அதுவும் தண்ணிக்குள்ள. இப்படி கல்லால கல்லணையை உருவாக்கி அவர் தண்ணியை அடைச்சி வைக்கல, அங்கிட்டும் இங்கிட்டுமா பிரிச்சு விட்டுறாரு. அணை கட்டுறது ஒரு பெரிய தொழில்நுட்பம். உலகத்துல இருந்த பழமையான அணையெல்லாம் உடைஞ்சிருச்சு. ஏன் இப்போ கட்டப்பட்டது கூட உடையுது. ஆனா இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கல்லணை இன்னைக்கு வரைக்கும். இத பார்த்துட்டு அவர் சொன்னது, இது வரைக்கும் என் வாழ்நாள்ல இப்படி ஒரு படைப்பை என் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. நம்ம கற்பனை தோத்துருச்சு. உலகில் தலை சிறந்த விஞ்ஞானம் தமிழ் விஞ்ஞானம்.